இப்ப 2 பையன் 3 பையன் தூக்கிட்டு வருவான், நீ சும்மா வரான். அப்ப அங்க பணம் தான், அதுக்கு பணத்துக்கு தான் மரியாதை. அது குடும்பத்துலதான், குடும்பத்துல எல்லாருக்கும் செலவு பண்ணி பாருங்க.
ம்
அம்மாவில இருந்து தம்பியில இருந்து எல்லாருக்கும் உறவினருக்கும் எல்லாருக்கும் கொடுத்தீங்கன்னா அங்க மரியாதை கிடைக்கும். அதே போல ஒரு நம்ம ஏதோ ஒரு நிகழ்ச்சி ஊர்ல பொது இடத்துல கோயில் நிகழ்ச்சி நடக்குது, கல்வி பள்ளி அது எல்லா நிகழ்ச்சி நடக்குது.
ம் ம் ம்.
எல்லாருக்கும் நீங்க வந்து என்ன பண்ணுங்க, இது கொடுக்குறீங்க. என்கிட்ட வந்து இப்ப நன்கொடை கேட்கறாங்க, காசு கொடுங்கன்னு கேக்குறீங்க.
நன்கொடை.
அப்ப கொடுத்து இருப்பாருங்க, இல்லப்பா என்கிட்ட காசுலாம் இல்லப்பா அப்படின்னு சொல்றதும், காசு கொடுத்து அனுப்பிச்சா என்ன பண்ணுவீங்க, உங்க பேர் அங்க பொறிக்கப்பட்டு இருக்கும். அந்த இடத்துல மரியாதை.
ம் ம்
பொது இடங்களிலும் அங்கதான் மரியாதை, உறவினர்கிட்டையும் நீங்க செலவு பண்ணாதான் மரியாதை, குடும்பத்திலயும் அங்கதான் மரியாதை.
ம் ம்
செலவு பண்ணனா உங்க பாக்கெட்ல பணம் இருக்கணுமா இல்லையா?
ம் கண்டிப்பா.
அப்ப அந்த பணம் இருந்தாலும் மரியாதை கிடைக்குது.
ம் ம்.
அதுக்குதான் சொன்னாங்க, பணம் வந்து இருந்தாதான் நம்ம கூட உங்களுக்கு உயர்ந்த இடத்துல நீ இருந்தாதான் இந்த உலகம் கூட மதிக்கும். நீ கொஞ்சம் உங்க உயர்ந்த இடத்துல இருந்து தாழ்ந்துட்டீன்னா உன் நிழல் கூட உங்க மிதிக்கும்.